வணக்கம். எங்கும் நிறை இறை பரம்பொருளின் பெரும் கருணையினால் 400 பாடல்கள் கொண்ட நாலடியாரில் பாதி தொலைவை கடந்து 200வது பாடலை இன்று நிறைவு செய்ய இருக்கிறோம். இப்பொழுது பாடலுக்குள் செல்வோம். பெருமுத்தரையர் பெரிதுவந்தீயும் கருணைச்சோறு ஆர்வர் கயவர் கருணையைப் பேரும் அறியார் நனிவிரும்பு தாழாண்மை நீரும் அமிழ்தாய் விடும் என்பது பாடல். இந்த பாடலின் முதல் பகுதியில் கயவர் என்ற எழுவாய் அமைந்துள்ளது. கயவர் என்ற சொல் கயம் கூட்டல் அர் என்று வந்தது. கயம் என்றால் கீழ்மை. அவ்வாறு கீழ்மை, அதாவது கீழான குணங்களை உடையவர் கயவர். அவர் என்ன செய்வார்? பெருமுத்தரையர் பெரிதுவந்தீயும் கருணைச்சோறு ஆர்வர். பெருமுத்தரையர், அரையர் என்றால் அரசர், முத்து அரையர் என்றால் முத்துக்களை உடைய அரசர், பெருமுத்து அரையர் என்றால் பெரிய அல்லது மிகுந்த முத்துக்களை உடைய அரசர். பாண்டிய நாட்டில் முத்துக்கள் மிக உற்பத்தியாகும் கடற்பாகங்கள் பாம்பன், தூத்துக்குடி முதலிய இடங்களில் அமைந்திருத்தலால் அச்சிறப்பு பற்றி பாண்டியர்க்கு முத்தரையர் என்ற காரணப் பெயர் பண்டை காலத்தவரால் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. பாண்டிய நாடு முத்துக்கள் மிக பெற்றது என்பது வேழமுடைத்து மலைநாடு மேதக்க சோழ வளநாடு சோறுடைத்து பூழியர்கோன் தென்னாடு முத்துடைத்து தெள்நீர் வயல் தொண்டை நன்னாடு சான்றோருடைத்து என்னும் ஔவையார் பாடலால் நன்கு உணரப்படும். கயவர் அதாவது யாதொரு முயற்சியும் செய்யும் திறனில்லாத மூடர்கள் தம் முயற்சியால் தேடிய பொருளைக் கொண்டு உணவு சமைத்து உண்ணுதலின்றி பெருமுத்தரையர் பெரிய முத்துக்களையுடைய அரசர்களாகிய பாண்டியர்கள் பெரிது உவந்து மிகவும் விரும்பி அளிக்கின்ற கருணை சோறு, பொறிக்கரியோடு கூடிய சோற்றை, அதான் கருணை சோறு. அந்த நை ரன்னகரம், தன்னகரம் என்று. ஆர்வர் என்றால் உண்பார்கள். அங்கனம் உண்டாலும் அது தம் முயற்சியின்றி கிடைப்பது ஆகலின் சிறந்ததாக மாட்டாது என்பது இந்த பாடலில் குறிப்பாக சொல்லப்படுகிறது. அடுத்தது இரண்டாவது பகுதி, கருணையை பேரும் அறியார் என்றால் அந்த எண்ணெய் முதலியவற்றில் பொரித்து எடுக்கப்பட்ட பொறிக்கரியின் பேரையும் அறியாதவர்கள் அதாவது எளிமையான உணவுகளை உண்ணக்கூடியவர்களாயிருப்பினும் அவர்கள் தாங்கள் செய்கின்ற நல்ல முயற்சியால் உணவு தேடத் துணிவார்களாயின் அங்ஙனம் நனி விரும்பும் தாளாண்மை நீரும் என்றால் அவர்கள் அந்த உழைப்பாளர்கள் மிகவும் விரும்பிச் செய்கின்ற முயற்சியால் உண்டாகின்ற நீரும் நீரின் வடிவமான எளிய உணவும் அமிழ்து ஆய்விடும், அவர்க்கு அமிழ்தம் போன்றதாகும் என்று இரண்டாவது அடி, மூன்றாவது நான்காவது அடி சொல். இவ்வாறு முயற்சியால் வந்தது கூழே ஆயினும் சிறந்தது ஆகும் என்பதை தெள்நீர் அடுபுட்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல் என்னும் திருக்குறள் 1065 மிக நன்றாக உணர்த்தும் நமக்கு. இந்த பாட்டால் மனிதர் யாதொரு முயற்சியும் இன்றி பிறர் கொடுப்பதை வாங்கி உண்பது இழிவு என்பதும், முயற்சி செய்து கூழேனும் தேடிக் குடிப்பதே சிறந்தது என்பதும் கூறப்பட்டன.
பாடலை மீண்டும் ஒருமுறை பார்ப்போம். பெருமுத்தரையர் பெரிதுவந்தீயும் கருணைச் சோறு ஆர்வர் கயவர் கருணையைப் பேரும் அறியார் நனிவிரும்பு தாளாண்மை நீரும் அமிழ்தாய் விடும்.